கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் இன்று தாவீதை பற்றி பார்ப்போம். சவுல் இஸ்ரவேலின் முதல் ராஜா ஆவார். இஸ்ரவேலர் நாமும் பிற ஜனங்களைப் போல ஒரு ராஜாவை விரும்புகிறோம் என்று தீர்க்கதரிசி சாமுவேலிடம் கேட்டார்கள். சாமுவேல் கவலைப்பட்டான். ஆனால் தேவன் கூறினார், அவர்கள் உன்னை நிராகரிக்கவில்லை, என்னை ராஜாவாக கொள்ளாமல் விட்டுவிட்டார்கள் என்றார். அப்பொழுது தேவன் பென்யமீன் கோத்திரத்திலிருக்கிற கீஷின் குமாரன் சவுலை ராஜாவாக தெரிந்தெடுத்தார். சவுல் உயரமும் அழகும் மிகுந்தவன், மக்களுக்குள் மேன்மையானவன். சாமுவேல் அவனுக்கு எண்ணெய் ஊற்றி அவனை ராஜாவாக அபிஷேகம் செய்தார். அப்போது தேவனுடைய ஆவி சவுலின் மீது இறங்கியது. அவன் பலவானானான். சவுல் ஆரம்ப காலத்தில் தாழ்மையானவனாகவும் தேவனுக்கு கீழ்ப்படியும் ராஜாவாகவும் இருந்தான். இஸ்ரவேலரை பெலிஸ்தியர்களிடமிருந்து விடுவிக்க செய்தான். மக்கள் அவனை நேசித்தார்கள். ஆனால் சவுலின் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. சவுல் தேவனுடைய கட்டளையை கேளாமல் தன் சிந்தையின்படி நடந்து கொண்டான். சாமுவேல் வருவதற்காக காத்திருக்காமல் தானே பலியிட்டான். தேவன் கூறினார், உன் ராஜ்யம் நிலைத்திருக்காது என்றார். தேவன் அமலேக்கியரை முற்றிலும் அழிக்க சொன்னார். ஆனால் சவுல் சிறந்த ஆடுகள் மாடுகளையும் விட்டு வைத்தான். தேவனுடைய சித்தத்தை கேட்காமல் மக்களின் மனதுக்கு பிடித்ததை செய்தான். சாமுவேல் அவனிடம், கீழ்ப்படிதல் பலியிடுவதை விட சிறந்தது. இதனால் தேவன் சவுலை நிராகரித்தார். சவுல் தேவனுக்கு கீழ்ப்படியாததால் கர்த்தர் புதிய ராஜாவை தேர்ந்தெடுத்தார். சாமுவேலை பெத்லகேமிலுள்ள எஸ்ஸேயின் வீட்டிற்கு அனுப்பினார். அங்கே எஸ்ஸேயின் 8 மக்களில் இளையவன் தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். மனிதர்கள் வெளிப்புறத்தை காண்கிறார், ஆனால் தேவன் உள்ளத்தை காண்கிறார். தேவன் தாவீதை தெரிந்தெடுத்து அபிஷேகம் செய்தார். அந்த நாள் முதல் தேவனுடைய ஆவி அவன் மேல் வல்லமையாயிருந்தது. பெலிஸ்தியரில் வல்ல வீரன் கோலியாத் இஸ்ரவேலை திட்டு பேசினான். சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் பயந்தார்கள். ஆனால் சிறுவன் தாவீது, நான் கர்த்தரின் நாமத்தில் வருகிறேன் என்று சொல்லி ஒரு கல்லால் கோலியாத்தை வீழ்த்தினான். தேவனின் மீது வைத்த நம்பிக்கை அவனை வெற்றியடைய செய்தது.
தாவீது புகழைப் பெற்றதால் சவுல் பொறாமை கொண்டான். தாவீது கோலியாத்தை வென்றபின் மக்கள் சவுல் ஆயிரங்களை அடித்தான், தாவீது பத்தாயிரங்களை அடித்தான் என்று பாடினார். அதனால் சவுல் பொறாமை கொண்டு தாவீதை கொல்லத் தொடங்கினான். ஆனாலும் தேவன் தாவீதை காத்தார். தேவனுடைய ஆவி அவனை விட்டு போனது. தீய ஆவி அவனை துன்புறுத்தியது. சவுலின் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், சவுல் தாழ்மையுடன் தொடங்கினான், ஆனால் பெருமையினால் வீழ்ந்தான். தேவனுடைய வார்த்தை கேட்டு நடப்பதே உண்மையான ஆராதனை. பொறாமை சவுலை தாவீதை வெறுக்க வைத்தது. இறுதியில் அவனையே அழித்தது. தேவனுடைய ஆவி நம்மோடு இருக்கும்போது வெற்றியுண்டு. அவர் விட்டுவிட்டால் இருளாகிவிடும். தாவீதை பலமுறை கொல்ல முயன்றான். ஆனால் தாவீது ஒருபோதும் சவுலுக்கு தீங்கு செய்யவில்லை. அவர் கர்த்தரின் அபிஷேகமாயிருப்பவர் என்று மதித்தான். தாவீதின் தாழ்மை, பொறுமை, தேவனுடைய பயம் வெளிப்பட்டது. சவுல் இறந்தபின் தாவீது யூதேயாவில் ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட்டான். பின்னர் முழு இஸ்ரவேலின் ராஜாவாக மாறினான். எருசலேமை தலைநகரமாக அமைத்தான். உடன்படிக்கையின் பெட்டியை எருசலேமுக்கு கொண்டு வந்தான். கர்த்தருக்கு பாடல்கள் இயற்றினான். பல சங்கீதங்கள் தாவீதின் மூலம் எழுதப்பட்டன. தாவீது உரியாவின் மனைவி பத்சேபாவை விரும்பி அவளுடன் பாவம் செய்தான். பின்னர் அந்த பாவத்தை மறைக்க உரியாவை கொலை செய்ய வைத்தான். தேவன் தீர்க்கதரிசி நாத்தானை அனுப்பி கண்டித்தார். தாவீது மனம் திரும்பி அழுதான். சங்கீதம் 51ஆம் அதிகாரத்தில் அவன் மனம் திரும்பும் பாடல்களை எழுதியுள்ளான். அப்சலோம் என்ற மகன் தந்தைக்கு விரோதமாய் கிளர்ந்தான். தாவீது சோதனைகளை சந்தித்தாலும் எப்போதும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தான். இறுதியில் தாவீது சாலொமோனை தனது பின்வந்த ராஜாவாக அறிவித்தான். தாவீது தவறினாலும் மனம் திரும்பி தேவனை நாடியவன். சவுலை தாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தும் அவனை மதித்தான். சங்கீதங்கள் மூலம் தேவனுக்கு மனமார பாடியவன். பாவம் செய்த பின் உடனே மனமாற்றம் கொண்டு தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்பவன். மனிதன் பிழைக்காமல் அவனால் மனம் திரும்பினால் தேவன் மீண்டும் உயர்த்துவார்.